அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களில் ஒரு முக்கியமான திருப்பெயர்னு சொல்லலாம். என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களில் ஒரு திருப்பெயரான அல் கனியு, யா கனியுன்னு ஓதலாம். கனி கனியு இல்லை கா கிடையாது, அது கைன் கா சவுண்டு கொடுத்து ஓதணும். கனியு செல்வம் தேவையற்றவன், அதாவது ரொம்ப கனின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஆல்ரெடி அவ்வளோ செல்வம் இருக்கும், அதனால் அவங்களுக்கு செல்வமே தேவைப்படாது, அந்த மாதிரியான அர்த்தம். ஜலாலி 1060 1060. சோதனை அகல, இதனை சோதனை வேளையில் அதிக அதிகமாக ஓதின் சோதனை நீங்கும். எந்த வகையான சோதனையாக இருந்தாலும் சரி, சோதனைகள் வரதே வந்து நம்மளோட பொறுமைகளை செக் பண்ணுறதுக்கு தான். நம்மளோட பொறுமைகளும் வந்து பொறுமையோடு இருந்து தொழுகையும் நிலை நாட்டுறோமா அதை வந்து பார்க்கறதுக்கு தான் சோதனைகள் வருது. நிறைய இடத்துல குர்ஆனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இஸ்தயீனு பிஸ்ஸபரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள்னு சொல்லலை, பொறுமையை கொண்டு உதவி தேடுங்கள்னு சொல்லலை. தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் ரெண்டும் இருக்கணும். ரெண்டும் இருந்துட்டு ரெண்டுத்தோட உதவியோட தான் வந்து செய்யணும். நான் தொழுகிறேன் 5 வேளை, ஆனால் எனக்கு பொறுமை இல்லை, அல்லா இப்போவே தரணும்னு நான் நினைக்கிறேன்னா அது கிடையாது. நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கேன், இவ்வளோ எனக்கு வருஷமாக நடக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் நடக்கலை, ஆனால் நான் தொழுகலை, அதுவும் கிடையாது. தொழுகையும் இருக்கணும், பொறுமையும் இருக்கணும். இன்ஷால்லா எல்லாருக்கும் அல்லாஹ் வந்து தொழுகிற பாக்கியத்தையும் இன்ஷால்லா தருவான், பொறுமையாக இருக்கிற அந்த சபரையும் நமக்கு தருவான் இன்ஷால்லா, ஆமீன். சோதனை வேலையெல்லாம் அதிக அதிகமாக ஓத சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு சோதனை தான். ஏதாவது ஒரு துன்பம் வந்தால் அதுவும் வந்து ஒரு சோதனை தான். நமக்கு ஒரு நடக்கிற ஒரு செக்கிங் தான். நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறோமா இல்லையா, அதுதான். எப்போ வேணாலும் நம்ம வந்து தாராளமாக வந்து ஓதலாம். உடல் நோய், மனநோய், துன்பம் ஆகியவை அகல, இதனை அதிக அதிகமாக ஓதி உடலில் ஊதிக்கொள்ள வேண்டும். மனநோய் மீன்ஸ் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், அன்சைட்டி இதெல்லாம் வந்து வரும். துன்பம் ஆகியவை அகலும். ஆக்சுவலி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோட ஹதீஸே நமக்கு தெரியும். அவர்கள் வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கல்யாணமாகி போன புதுசில் எனக்கு ரொம்ப பாடி பெயினாக இருக்குது, அவ்வளோ வேலைகள் செய்கிறேன் நான் அப்படின்னு சொல்லும்போது, அதான் தொழுகைக்கு அப்புறம் 3 தஸ்பி ஓத சொல்லி சொல்கிறோம். நம்ம இப்போ கூட ஓதுறோம் இல்லையா, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அதை ஓதி உடல் முழுவதும் தடவிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் வந்து வேலிடான ஹதீஸில் இருக்குது. அதுவும் வந்து நம்ம தாராளமாக செய்யலாம். முன்னாடி இருக்கிறதுக்கு சோதனைனா என்னன்னு சொல்லி கேட்கலாம் ஒரு சில பேர். ஏதாவது ஒரு பொருள் தெரிஞ்சு போச்சு, அதுவும் வந்து ஒரு சோதனை தான். யாராவது ஒருத்தங்க நம்ம குடும்பத்தில் நமக்கு ரொம்ப தேவைப்பட்டவங்க மௌத்தா போயிட்டாங்க, அதுவும் வந்து சோதனை தான். எனக்கு ஒரு பொருள் வேணும் ஆனால் அது கிடைக்க மாட்டேது, அதுவும் ஒரு வகையில் சோதனை தான். எல்லாமே ஒரு வகையில் சோதனை தான். நம்மளோட ஃபேமிலி நம்ம மேலே ஒரு செக்கிங் தான். நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறோமா, அதுவும் வந்து ஒரு வகையில் சோதனை தான். எல்லாமே உலகத்தில் தரப்பட்டது எல்லாமே வந்து சோதனைகள் தான். அதில் நம்ம வெற்றி பெற்றோமா அதான் வந்து கணக்கு. வள வாழ்வு எய்த பெற, இதனை நாள்தோறும் 1000 தடவை ஓதி வர வேண்டும். வள வாழ்வு மீன்ஸ் வெல்த்தியாக, நான் செல்வம் கொழிக்க அப்படி இருக்கணும், நான் வாழ்கிற வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்களே, ராஜா மாதிரி வாழணும் அந்த மாதிரி நினைப்பாங்களே, அம்மாங்கள்லாம் ஓதிட்டு வர வேண்டியது. நாள்தோறும் 1000 முறைகள் சொல்லியிருக்காங்க. ஸ்ப்ளிட் பண்ண தேவையில்ல.
ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறம் 100 200 இந்த மாதிரி நான் ஓதுறேன், இந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட்லாம் பண்ண தேவையில்ல. தாராளமாக வந்து என்ன சொல்கிறது, ஒரே இருப்பில் வந்து ஓதலாம். ஒரு 20 மினிட்ஸ் போல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன் ஓதுறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் போதுமானவன், சீக்கிரமாக வந்து ஓதி முடிச்சிடலாம். பேராசை அகல. பேராசை அதிகமாக உள்ளவன் தன் கையை தன் உறுப்புகள் ஒவ்வொன்றின் மீதும் வைத்து அதிக அதிகமாக ஓதி இறைவன் அவனுடைய பேராசையை நீக்கி அவனுக்கு அமைதியை நல்குவான். எனக்கு வந்து ரொம்ப ஆசை இருக்குப்பா, ரொம்ப பேராசை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை செய்யலாம். மோஸ்ட்லி பேராசை இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கா தெரியாது, மற்றவங்க சொன்னால் தான் தெரியும். இப்படி மற்றவங்க சொல்கிறாங்க உனக்கு பேராசை ஜாஸ்திரான்னு சொல்கிறாங்கன்னா நம்ம ஹியர் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து அல்லாஹ் வந்து நம்மளை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா கேட்டுட்டு அதற்கப்புறமா இதை தாராளமாக ஓதிட்டு வரலாம். இறையன்மையை ஏத பெற இதனை ஜும்மா இரவில் 100 தடவை ஓதி வர வேண்டும். இறையன்மை மீன்ஸ் அல்லாவுக்கு நம்ம க்ளோஸாக போகிறது, ரொம்ப க்ளோஸாக போகிறது. இதற்கான எக்ஸ்பிளனேஷனும் நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நமக்கு ரொம்ப க்ளோஸ், நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செஞ்சிருவாங்க. டே நான் இங்கே மாட்டிக்கிட்டேன்டா, நைட்டு 12 o'clock கால் பண்ணி இங்கே மாட்டிக்கிட்டேன்டா வாடான்னு சொன்னாலும் வர்ற அப்பேற்பட்ட ஃப்ரெண்டு நமக்கு க்ளோஸ்னால் அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் ஆற்றல் படைத்த காதிர்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அல்லாஹ் வந்து காதிர், அவன் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிட்டேன்னா அதை விட நமக்கு வேறு என்ன தேவை? இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. ஜும்மா இரவுன்றது ஆக்சுவலி வந்து வியாழக்கிழமை இரவு தான் வந்து ஜும்மாவோட இரவாக கணக்கு கொள்ளப்படும். அதனால் வியாழக்கிழமை மஹரிபுக்கு அப்புறமா வந்து நம்ம இது எப்போ வேணாலும் ஓதலாம். வியாழக்கிழமை மஹரிபுலேருந்து ஜும்மாவோட தஹஜுத் வேலை வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் ஓதலாம். வியாழக்கிழமை இஷாக்கு அப்புறமாவே நான் ஓதிட்டு தூங்கிட்டுனாலும் தாராளமாக இஷாக்கு அப்புறமா 100 தடவை ஓதிட்டு தூங்கிடலாம். அலுவல்களில் பரக்கத்து எய்த பெற ஒருவன் இதனை நாள்தோறும் 70 தடவை ஓதி வரின் அவனுடைய அலுவல்கள் அனைத்தும் பரக்கத்தாக இருக்கும், அவனுடைய பொருள்களிலும் விருத்தி ஏற்படும். டெய்லி வந்து 70 டைம்ஸ் ஓத சொல்லியிருக்காங்க. அவனோட அலுவல்கள் எல்லாம் வந்து பர்க்கத்தாக இருக்கும், அவனுடைய பொருட்கள்லையும் வந்து விருத்தி ஏற்படும். விருத்தி மீன்ஸ் அதுவும் வந்து பர்க்கத்தை தான் குறிக்குது, விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா யார் வந்து எனக்கு எல்லாமே வந்து பர்க்கத்தாக முடியணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஓதிட்டு வர வேண்டிய ஒரு அமல் இது. ரணம் பெருக. ரணம் மீன்ஸ் ரிஸ்க்கு மட்டும் இல்லை, வாழ்நாள் எது வேணால் இருக்கலாம், எது வேணால் குறிக்கலாம். எனக்கு ஒரு கார் பைக் வேணும், நான் வந்து land வாங்கணும்னு நினைக்கிறேன், எது வேணால் காசு ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் இதை நம்ம தாராளமாக செய்யலாம். ரணம் மீன்ஸ் ஃபுட்டுக்காக வாழ்நாளுக்காக மட்டுமே இல்லை, காசுக்காக என்ன வேணால் செய்யலாம். காசு ரிலேட்டடாக இருக்கிற விஷயத்துக்காக செய்யலாம். ரணம் பெருக. பிறை பிறந்த முதல் வியாழக்கிழமையிலிருந்து யகனியோ யமோனி மொகோனி, அது மொகோனிக்கு அக்கு போட்டிருக்காங்க, மொகோனி என்று இஷா தொழுகைக்கு பின் 242 தடவை வீதம் 40 நாட்கள் தொடர்ந்து ஓதி வர வேண்டும். இது ஓதிய பின்பும் 11 தடவைகள், முன்பும் பின்பும் 11 தடவைகள் செலவாத்து ஓதிக்கொள்ள வேண்டும்.
பிறை பிறந்த முதல் வியாழக்கிழமை அப்படின்னா இப்போ வந்து நம்ம நிலா பார்க்குறோம் இல்லையா, நிலா பார்த்து தான் நமக்கு முஸ்லீம்களுக்கு வந்து மாதமே தொடங்குது. அப்புறம் மாதம் தொடங்குற அன்னைக்கு வந்து வியாழக்கிழமையாக இருந்தால் அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம், சிறந்தது. பிறை தொடங்குனது சண்டேப்பா, பிறை தொடங்குனது மண்டே, சாட்டர்டே, என்ன டேவாக இருந்தாலும் அடுத்த வியாழன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணும். வியாழன் நைட்லேருந்து வந்து இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிறை வந்து ஆக்சுவலாக மகரிபுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். அதனால் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம வந்து செய்யணும். ஒரு வேளை வியாழக்கிழமை மகரிபுக்கு முன்னாடி கூட நமக்கு பிறை தெரிஞ்சிச்சுனாலும் அதை வந்து நம்ம அன்றைக்கி செய்யலாம். ஆனால் மகரிப் ஆயிடுச்சு, பாங்க் ஆயிடுச்சு, அப்போ தான் நான் பிறையை பார்த்தேன் அப்படின்னா வந்து அது வெள்ளிக்கிழமையாக கணக்கு வந்துடும். அதனால வந்து நம்ம பொறுமையாக இருந்து அடுத்த வியாழக்கிழமை இதை செய்கிறது சிறந்தது. இஷாக்கு அப்புறம் ஓத சொல்லியிருக்காங்க. நான் ஷிஷல் சொல்கிறது இஷாக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க. முன்னும் பின்னும் 11 தடவை செலவாத்து ஓத சொல்லியிருக்காங்க. என்ன செலவாத்து வேணால் ஓதலாம், எது வேணாலும் உங்களுக்கு தெரிஞ்சது ஓதலாம். இல்லை நீங்கள் ஒன்று சஜஸ்ட் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ரொம்ப சின்ன செலவாத்து என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பேரை எடுக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுதான் வந்து இருக்கிறது ரொம்ப சின்ன செலவாத்து, அதை கூட ஓதலாம். அதை கூட தான் சொன்னேன், அதுவே ஓத சொல்லி சொல்ல இன்ஷால்லா உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை வந்து ஓதுங்க. இஷா தொழுகைக்கு அப்புறம் வியாழக்கிழமை இஷா தொழுகைக்கு அப்புறம் 242 தடவைகள் முன்பின் 11 தடவை செலவாத்து ஓது. யா கனியு யா மொகனி மொகனி, அது அடுத்த திருப்பேர் வந்து மொகனி தான். இன்ஷால்லா பார்க்கலாம். மொகனி அப்படின்னு சொல்லி ஓதணும். இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. அடுத்து வந்து உலகத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் பெறத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு திருப்பெயர். அதை வந்து எப்படி ஓதலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். உலகத்தில் இருக்கிறது எல்லாமே எல்லாம் வந்து நமக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு திருப்பெயர். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ மறக்காமல் பாருங்கள். இன்ஷால்லா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.